இப்போ நாம் பார்க்க போகிற ஸ்டாக்கோட பேர் வந்து I R F C, Indian Railways Finance Corporation சொல்லுவாங்க. இது ஒரு மோனோபோலி ஸ்டாக் கூட. இந்த ஸ்டாக்கோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி நாலு ரூபாவில் இருக்குது. இதே ஸ்டாக்கில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ லாஸில் தான் இருப்பீங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த ஸ்டாக் வந்து இரநூத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் மேலே போச்சு. இப்போ மார்க்கெட் டவுன் ஆனதில் விலை குறைஞ்சி இருக்க நல்ல கம்பெனி ஸ்டாக்ஸில் இந்த ஐஆர்எஃப்சியும் ஒன்று. இந்த ஸ்டாக்கோட கீ ரேஷியோஸ் பார்த்துடலாம் வாங்க. கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் நூற்றி இருபத்தி நாலு ரூபாவில் இருக்குது. புக் வேல்யூ முப்பத்தி ஒம்பது ரூபாவில் இருக்குது. ஆர்ஓசி அஞ்சு புள்ளி ஏழு மூணு பர்சன்டேஜில் இருக்குது. ஆர்ஓஇ வந்து பதிமூணு புள்ளி ஏழு பர்சன்டேஜில் இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபாவில் இருக்குது. இந்த ஸ்டாக் இப்போ இன்ட்ரென்சிக் வேல்யூ விட கம்மி ரேட்டில் தான் சேல் ஆகிட்டு இருக்குது. இந்த ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா மூணில் இருக்குது. இந்த ஸ்டாக்கை ஏன் எல்லோரும் லாங் டேர்முக்கு கன்சிடர் பண்ணுறாங்கனாக்கா, இது பிஎஸ்யூ ஸ்டாக் மட்டும் இல்லாமல் இது ஒரு நல்ல டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய கம்பெனியும் கூட. இதோட டிவிடெண்ட் ஈல்டு ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ரெண்டு பர்சன்டேஜில் இருக்குது.